மாட்டுப்பொங்கல் தை முதல் வெள்ளி அன்னைக்கு வந்திருக்கு. ஸோ மாட்டுப் பொங்கலினுடைய சிறப்புகள் என்ன, அன்றைய தினம் நம்ம செய்ய வேண்டிய பூஜை முறைகளை பத்தி மக்களுக்காக சொல்லுங்க.
உங்கள் வம்ச விருத்திக்காக அதை பண்ணுறது தான். எல்லா ஜீவராசிகளுமே நமக்கு வந்து நன்றி தெரிவிக்கும் வகையில் நம்ம வந்து பண்ணுறது தான். ஸோ இந்த வாட்டி தை முதல் வெள்ளி வந்து மாட்டுப்பொங்கலோட சேர்ந்து வருது.
பொதுவாகவே கோதானம் கொடுக்கறது சிறப்பு அப்படின்றது நம்ம கேள்விப்பட்டிருப்போம்.
ஆமாம்.
நிறைய பேர் வந்து கோதானம் கொடுத்துருக்காங்க.
ஆ
எதனால கோதானம் கொடுக்க சொல்லி சொல்றாங்க மேம்? ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இப்போ பொங்கலை பற்றி நிறைய பதிவுகள் நம்ம போட்டுட்டு வரோம். பொங்கலை பற்றி நிறைய சிறப்பான விஷயங்கள் மக்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணிட்டு வரீங்க. அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மாட்டு பொங்கல் மேம். மாட்டுப்பொங்கல் தை முதல் வெள்ளி அன்னைக்கு வந்திருக்கு. ஸோ மாட்டுப் பொங்கலினுடைய சிறப்புகள் என்ன, அன்றைய தினம் நம்ம செய்ய வேண்டிய பூஜை முறைகளை பற்றி மக்களுக்காக சொல்லுங்க மேம்.
மாட்டுப்பொங்கல் வந்து கண்டிப்பாக மாடுகளுக்கு சிறப்பிக்கிறது. நம்ம உழவு தொழிலுக்கு எப்படி உழவர்களுக்கு நம்ம நன்றி சொல்கிறோமோ அது மாதிரி அந்த உழவுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய மாடுகள், காளைகள், எருதுகள் இவங்களுக்கு நம்ம வந்து நன்றி சொல்கிறது தான். அதனால் இந்த மாட்டுப்பொங்கல் அப்படிங்கிறது விசேஷமாக மாடுகளுக்காக தான். ஸோ அன்றைக்கி நமக்கே பார்த்திங்கன்னா தெருவில் மாட்டெல்லாம் அலங்காரம் பண்ணி கூட்டிகிட்டு வருவாங்க. ஸோ மா மாடுகளுக்கு நம்ம அரிசி வெல்லம் கொடுக்கறது, மாட்டுக்கு பூஜை பண்ணுறது, மாட்டுக்கு வஸ்திரம் கொடுக்கறது, இது எல்லாமே அன்றைய நாள் ரொம்ப சிறப்பு. அதுவும் இன்னைக்கு வந்து நமக்கு வெள்ளிக்கிழமையிலே வந்திருக்கு. ஸோ பசுமாடுகளாக இருந்தால் சாயங்காலம் உங்கள் வீட்டு வாசலில் வச்சு பசுமாட்டுக்கு பூஜை பண்ணுறதும் ரொம்ப ரொம்ப விசேஷம்தான். இந்த மாட்டுப்பொங்கல் அப்படிங்கிறது நம்ம மாட்டு தொழுவத்துக்கு போயும் அந்த மாடுகளுக்கெல்லாம் பூஜை பண்ணிட்டு வரலாம். பொதுவாக இந்த தை வெள்ளி அதுவும் முதல் வெள்ளியாக இருக்கிறதுனால நிறைய பேர் புத்துக்கு பால் தெளிப்பாங்க. ஸோ ஜென்ரலி தை வெள்ளி ஆடி வெள்ளி வந்து எப்பொழுதுமே சர்ப்பங்களுக்கு ரொம்ப விசேஷம். அதனால் தை ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமையாக இருக்குது அப்படிங்கும்போது அரச மரத்துக்கு கீழே நாக பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க பார்த்திங்களா? அங்கே அந்த நாக பிரதிஷ்டையில் இருக்கக்கூடிய நாகங்களுக்கெல்லாம் பச்சரிசியை வந்து வெல்லத்தோடு சேர்த்து பசும்பாலில் கலந்து அந்த நாகங்கள் மேலே வச்சா குழந்தை இல்லாதவாளுக்கு குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறது சந்ததி விருத்திக்காக பண்ணுறது தான். ஸோ இந்த வாட்டி மாட்டுப்பொங்கலோடு சேர்ந்த தை வெள்ளிக்கிழமை வருது.
நீங்கள் புத்துக்கு பால் தெளிக்கிறது, அது விரதம் இருக்கணும். வெறும் வயிற்றோடு தான் போய் புத்துக்கு பால் தெளிக்கணும். உங்கள் வம்ச விருத்திக்காக அதை பண்ணுறது தான். ஸோ வெத்தலை, பாக்கு, பழம் எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம் அந்த சர்ப்பங்களுக்கு தடவி அங்கே அந்த வாழைப்பழத்தையும் நெய்வேத்தியம் வச்சு பன்னெண்டு பிரதட்சணம் பண்ணணும் அரச மரத்தை. அந்த மாதிரி பண்ணுறச்சு குழந்தை இல்லாதவாளுக்கு குழந்தை பிறக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம்தான் இது. தை வெள்ளிக்கிழமை ஆடி வெள்ளிக்கிழமை செஞ்சால் அந்த சர்ப்பங்களுக்கும் நம்ம நன்றி தெரிவிக்கக்கூடியது. எல்லாமே எல்லா ஜீவராசிகளுமே நமக்கு வந்து நன்றி தெரிவிக்கும் வகையில் நம்ம வந்து பண்ணுறது தான். ஸோ இந்த வாட்டி தை முதல் வெள்ளி வந்து மாட்டுப்பொங்கலோடு சேர்ந்து வந்திருக்கு. ஸோ மாடுகளுக்கும் நம்ம வந்து அன்றைக்கி பூஜை பண்ணலாம். இந்த அரச மரத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய நாகப்பிரதிஷ்டை பண்ண கோவில்களுக்கும் சென்று அங்கேயும் நம்ம நாகங்களுக்கும் சர்ப்பங்களுக்கும் பண்ணலாம். அனந்தன் வாசுகியை நம்ம மானசீகமாக வணங்குறது தான்.
மேம், பொதுவாகவே கோதானம் கொடுக்கறது சிறப்பு அப்படின்றது நம்ம கேள்விப்பட்டிருப்போம்.
ஆமாம்.
நிறைய பேர் வந்து கோதானம் கொடுத்துருக்காங்க.
ஆ
எதனால கோதானம் கொடுக்க சொல்லி சொல்றாங்க மேம்?
கோதானம் வந்து அதாவது நம்ம செத்து போயிட்டோம்னா நம்மளுடைய ஆத்மா வந்து யமலோகத்துக்கு போகிறது இல்லையா? ஸோ அந்த யமலோகம் போகும்பொழுது அங்கே வந்து ஒரு நதி இருக்குது மேலே. அந்த நதியை தாண்டி தான் நம்ம வைகுண்டம் போக முடியும். அந்த நதியை அந்த நதியை நம்ம கடக்கிறதுக்கு பசுமாடு ஒன்று அங்கே இருக்குமா, அது வந்து நமக்கு கூட வந்து கூட்டிகிட்டு போகுமா. ஸோ இந்த ஆத்ம சாந்தி ஆகிறதுக்கு யார் இறந்தாலுமே கோதானம் வந்து பண்ணுவாங்க எல்லார் வீடுகள்லேயுமே. ஸோ இந்த கோதானம் வந்து இங்கே நம்ம பசுமாட்டை எப்படி பராமரிக்கிறோம், இல்லை பசுமாட்டுகளுக்கு எவ்வளோ நம்ம வந்து நல்லது செய்கிறோமோ, நம்ம இறந்த பிறகு நம்மளுடைய ஆத்மாவை கூட்டு போகிறதுக்கு அந்த பசுமாடு வந்து உதவி செய்யும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ ஆத்ம சாந்தி கிடைக்கும் இப்போ கோதானம் பண்ணுறச்சே. அதனால் யாராவது இறந்தாங்கன்னா வீட்டில் கோதானம் பண்ணுவாங்க.
கோவிற்கு, அதாவது பசுமாட்டுக்கு என்னென்ன மாதிரியான பொருட்களை நம்ம கொடுக்கறது, அதுக்கு உணவா கொடுக்கறது ரொம்ப சிறப்பு மேம்?
எல்லாமே இப்போ மாட்டுக்கு வந்து தவிடு, புண்ணாக்கு, அப்புறம் நம்ம அரிசி வெல்லம். நம்ம வீட்டுக்கு வந்தாங்கன்னா அரிசி வெல்லம் கொடுக்கலாம். நீங்கள் இப்போ மாடு வச்சுருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து தவிடு, நெல், அந்த அது புடச்சி வர்றது இல்லையா, அந்த புண்ணாக்கு, இது எல்லாமே நீங்கள் வந்து மாட்டுக்கு கொடுக்கறது ரொம்ப விசேஷம். நீங்கள் மூட்டை கணக்கில் வாங்கி கொடுக்கலாம், இல்லை உங்களால் முடிஞ்சால் பணமாக கொடுக்கலாம்.
Okay ma'am. இப்போ ஒரு சில பேர் வந்து எருமை மாடுகளுக்கும் நம்ம வந்து தானம் கொடுக்கறது நல்லது தான் அப்படின்னு சொல்றாங்க, அது உண்மைதானா மேம்?
எருமை மாட்டுக்கு வந்து நீங்கள் உணவு தானமாக கொடுக்கறதுங்கிறது நான் எங்கேயுமே கேள்விப்பட்டதே கிடையாது. பசுமாட்டுக்கு தான் எப்பொழுதுமே பாழாக போகிறது பசு வயிற்றுல அப்படின்னுவாங்க.
ஸோ எரும மாடு இருக்கிறவங்களுக்கு நீங்கள் கொடுங்க, நான் வேண்டான்னு சொல்லலை. பட்டு ஜென்ரலாக நம்ம வந்து ஒரு புண்ணியம் சேர்த்துக்கணும் அப்படிங்கிறச்சு பசுமாட்டுக்கு தான் தானம் கொடுப்பாங்க. எருதுக்கு கொடுக்கணும், காளைக்கு கொடுக்கணும்லாம் சொல்லலை, பசுவுக்கு கொடுன்னு தான் சொல்லியிருக்கு. எருது, காளை, அப்புறம் எருமை இதெல்லாம் வளர்ப்பாங்க. இந்த மாடுகள் எல்லாம் இருக்குது. நீங்கள் வேணும்னா அதுக்கும் வைக்கோலை வாங்கி போடலாம். பட் நம்ம ஏதாவது ஒரு தானியம் கொடுக்கணும், இல்லை கீரையை வாங்கி கொடுக்கணும். இப்போ கோயில்கள்லாம் பார்த்திங்கன்னா பசுமாடு தான் வச்சுருக்காங்க. ஏதாவது கோயிலில் எருமாடு வச்சுருக்காங்களா? எங்கேயுமே கிடையாது. ஸோ பசுவை பராமரிக்கிறோம். ஏன்னா இந்த பசு தான் மகாலட்சுமி, பசு தான் நமக்கு காமதேனு. அதனால் பசுவுக்கு தான் எல்லாமே செய்யறது.
Super ma'am. ஏன்னா நிறைய வலைதளங்கள்ல இந்த மாதிரி பதிவுகள் போயிட்டு இருக்கு, ஒரு கன்ஃபியூஷன் இருக்கக்கூடாது அப்படிங்கறதுனால தான்.
அதான் விஷயமே தெரியாதவங்க ஏதோ கண்டென்ட் வேணும்னு எதையாவது ஒன்று பேசுவாங்க. பட் ஆதி நாள்லேருந்து இன்றைக்கி வரைக்கும் பசுமாட்டுக்கு தானே நம்ம கொடுக்குறோம்.
கண்டிப்பா மேம். கோதானம் கொடுப்பது சிறப்பு. கோவிற்கு என்னென்ன தானமா நம்ம கொடுக்கலாம்?
ஆமாம், நீங்கள் வீட்லேயே கோமாதா இருந்ததுன்னா மாட்டுப்பொங்கல் அன்றைக்கி அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு வாழைப்பழ நைவேத்தியம் பண்ணி ஒரு கற்பூரத்தை காமிக்கலாம்.
Super ma'am. இந்த குட்டி பசு வந்து பிராஸ்ல இருக்குல்ல மேம், நிறைய கடைகள்ல கிடைக்கும்.
ஆ ஆமாம்,
அதை வந்து நம்ம வாங்கி மற்றவங்களுக்கு தானமா கொடுக்கலாமா இல்லை கிஃப்டா பண்ணலாமா?
ஆ கொடுக்கலாம், ஆ கொடுக்கலாம் கொடுக்கலாம் தாராளமாக கொடுக்கலாம். நீங்கள் கிஃப்டிங்காக கொடுக்கலாம், கிரகப்பிரவேசங்களுக்கு கொடுக்கலாம், இந்த மாதிரி கொடுக்கலாம்.
ஓகே மேம், ரொம்ப சிறப்பு. உங்களை பத்தி ஸ்பெசிஃபிக்காக நிறைய பேர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எளிமையான பரிகார முறைகளை மக்களுக்கு நீங்க வந்து எடுத்து சொல்றீங்க அப்படின்னு.
வரேன். இல்லை, நான் சொல்கிறேன்ல, நம்மளை நம்மளை காம்ப்ளிகேட் பண்ணிக்கிட்டாலே நம்ம புத்தி வேலை செய்யாது. ஸோ நீங்கள் தெளிவாக இருங்க, உங்களுக்கு எது தேவையோ அதை மட்டும் பண்ணுங்கள். லைஃப்பில் காம்ப்ளிகேஷன் இல்லாமல் இருந்தாலே ஹெல்த் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்க அதை சொல்கிறாங்க, இவங்க இதை சொல்கிறாங்க, எதுக்கு நான்லாம் எந்த யூடியூப்பும் எந்த நான் பார்க்க மாட்டேங்க. ஒன்று எனக்கு டைம் கிடையாது, ரெண்டாவது வருஷா வருஷம் நான் இதே தாங்க சொல்லிகிட்ருக்கேன். ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து தை திருநாளுக்கு என்ன, மாட்டுப் பொங்கலுக்கு என்ன, இதே தான் நானும் பேசின்னு இருக்கேன். நான் அதையே தான் பேசின்னு இருக்கேன். நான் என்னோடய இதில் நான் ஸ்டாண்டில் நான் மாற்றினதே கிடையாது. இப்போ எனக்கு வித்யா கேட்கும் போது தான் தெரியும், ஓ எரும மாட்டுக்கு கூட உணவெல்லாம் தானம் பண்ணுவாங்களான்னு. Because இதெல்லாம் வந்து நம்ம வழக்கத்தில் கிடையவே கிடையாது. சும்மா ஏதாவது கண்டென்ட் வேணும், இல்லை மக்களை ஏதாவது திசை திருப்பணும், இந்த மாதிரி தான். உங்கள் வீட்டில் என்ன செய்வாங்களோ அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள் போதும்.
கண்டிப்பா மேம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமா உங்களை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து போட்டிருந்தாங்க, நிறைய எளிமையான பரிகார முறைகளை மேம் சொல்றாங்க, நான் கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன், எழுதி வச்சு நோட்டு போட்டு ஃபாலோ பண்றேன், ஸோ இன்னைக்கும் அது எனக்கு தொடருது, என்னோட குழந்தைங்களுக்கும் நான் சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க.
வே ஆமாம், ஆ ஆமாம், அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு வந்து இந்தியாவை தவிர வேறு வேறு வெளிநாடுகள்லேயும் என்னை இவ்வளோ வருஷம் ஃபாலோ பண்ணுறவங்கெல்லாம் இருக்காங்க. I am so ஹாப்பிம்மா. என்னென்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலேஜை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்கள் அதை பத்து பேருக்கு ஷேர் பண்ணும்போது இதுவே ஒரு பெரிய புண்ணியம்தான். ஏன்னா நாலேஜ் ஷேரிங் மாதிரி ஒரு மிகப்பெரிய புண்ணியம் உலகத்தில் கிடையவே கிடையாது. அதை நான் வந்து மனப்பூர்வமாக நான் செய்கிறேன் அப்படிங்கும்போது உண்மையிலேயே I am so happy.
கண்டிப்பா ma'am. Thank you ma'am, thank you so much.
Thank you so much. Yeah.